ஓரமாக வந்துடுங்க. இவர் என்னுடைய பால்ய சிநேகர், EB டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவர், மகாலிங்கம்னு பேர். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப இதில் வராது, ஆமாம், ரொம்ப நெருங்கிய நண்பர் இவர்.
இப்படிதான் வரும். நண்பர்கள்
இப்போ அவர் வாக்கிங்காக ரிட்டையர் ஆகிட்டார். சித்தக்காட்டில் தான் சொந்த வீடெல்லாம் வச்சுருக்காரு. சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். ஆ,
அனுபவத்தெலாம் சொல்லணும்னா நம்ம சொல்லணும்னா மாதக்கணக்காகும்.
இல்லை ஷார்ட்டாக சொல்லுங்கள், குறைவாக சொல்லுங்கள்.
அதெல்லாம்
குறைவான எங்கே எப்போ வேலை பார்த்தீங்க, எத்தனை வருஷம் எங்கெங்கே வேலை பார்த்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
இல்லை, நம்ம சுற்று மயிலாடுதுறை மாவட்டம் பூராமே வேலை பார்த்தோம்.
ம்,
39 வருஷம் டிபார்ட்மெண்ட்டில் உழைச்சி வேலை பார்த்துருக்கோம்.
சரி. எத்தனை பிள்ளைங்க?
3 பையனுங்க.
3 பையன். என்ன எங்கே என்ன வேலை பார்க்குறாங்க?
எல்லாம் இப்போ 2 பையன் கோயம்புத்தூரில் எல்லாம் இன்ஜினியர், அவன் அவன் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
சரி.
பெரிய பையனுக்கு 2 பையன்.
ஆ,
அவன் ஒருத்தன் வந்து இப்போ MSc முடிக்கிறான், பாராமெடிக்கல் முடிக்கிறான்.
very good very good.
பெரியவன் வந்து அவன் இப்போ இன்ஜினியர் முடிச்சுட்டு ஏர்டெல்லில் வேலை பார்க்குறான்.
Ah, oh
அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது.
oh very good very good. சரி, மனைவி வீட்டோடே இருக்காங்க.
அவங்க இப்போ இதில் ஹோண்டாவில் வந்து ஹோண்டா கார் இருக்குல்ல, எங்கள் மனைவி அவங்க தான் இறந்து போய் தான் 8 வருஷம் ஆகுது.
உங்கள் மனைவி 8 வருஷம் ஆகுதா? சாரி சாரி, தெரியாது எனக்கு.
8 வருஷம் ஆகுது. அண்ணன்லாம் வந்தாங்க அதுக்கு.
ஆஹா, இப்போ உங்களுக்கு யார் துணைவி?
இப்போ சின்ன பையன் சின்ன மருமகன் இருக்காங்க.
துணை யார்? ஆ ஆ, வீட்டில் வந்து காமிச்சிங்க நீங்கள், பார்த்தேன் நான்.
அவன் வெளிநாட்டில்
ஆமாம்.
அவன் சிங்கப்பூரில் இருக்கான்.
ஆஹா ஆ, சிங்கப்பூரில்.
பாக்கி பேர் எல்லாரும் 2 பேரும் குடும்பமும் அப்படியே அங்கே இருக்காங்க. எல்லாமே உத்தியோகம் அங்கங்கே பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க.
ஓஹோஹோ. அப்போ உங்கள் சின்ன பையனோட சிங்கப்பூர் இருக்கு அட்ரஸ் இருக்குல்ல, இடம் இருக்குல்ல, எந்த இடங்கிறது எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நம்பர்லாம் அனுப்பிச்சி விடுங்க.
ம், அது எங்கே இப்போ இது இன்ன வரலையும் அவன் 17 வருஷம் 18 வருஷமாக இருக்கான்.
ஆ,
அவன் எங்கே இருக்கான், என்ன இருக்கான், என்ன பண்ணான் அந்த அதெல்லாம்.
அண்ணன் பையன் கார்த்தி அங்கே தானே இருக்கான்?
அப்படியா?
ஆமாம், அவன் அங்கே எத்தனை வருஷமாக இருக்கான் அவன்? அவனும் 10 வருஷத்துக்கு மேலே இருக்கானே.
உங்கள் பையன் உங்கள் பையன் ஆ அப்படியா?
ஆமாம், என் பையன் இல்லை, அண்ணன் குருமூர்த்தி அண்ணன் பையன். ஆமாம், கார்த்தி அங்கே தானே இருக்கான்.
ஓஹோ.
ஆ,
அவன் இப்போ ரொம்ப வருஷமாக அவன் வந்து இதில் இருக்கான், ஷிப்பு யார்டில் வந்து அவன் இப்போ சூப்பர்வைசரு.
ஷிப்யார்டு, செம்பாவாங் ஷிப்யார்டு, நான் அங்கே போய் வேலை பார்த்துருக்கேன்.
அது எனக்கு தெரியாது.
ஆ,
கப்பல் தயார் பண்ணுற இடத்துல
தயார் பண்ணுற இடம்னு அது கிடையாது, அங்கே ரிப்பேர் பண்ணுற இடம் தான் இருக்குது, தயார் பண்ணுற இடம் கிடையாது.
இல்லை கேட்டேனே, நான் கேட்டேன் தயார் பண்ணுறதா இங்கே இருக்கிற சென்னையில்.
ஆ,
அவங்க மறுபடியும் திருப்பி அங்கேருந்து இங்கே வந்து ஒரு வருஷம் வேலை பார்த்தான்.
ஓஹோ,
இதில் புனேயில் போய் அவன் அதே கம்பெனி புனேயில் வேலை பார்த்தான்.
சரி சரி.
வேலை பார்த்துட்டு இங்கே ஒரு 3 மாதம் லீவில் வந்தான்.
ஆ, சிங்கப்பூர்லேயே தங்கிட்டார்.
அது தங்கிட்டான். மறுபடியும் இங்கே வீட்டில் வந்து தங்கிட்டான். புனேயில் வேலை பார்த்தவன்.
அல்ல, அது சரி, சிங்கப்பூரில் இருக்கிறவர்.
இல்லை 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 இல்லை, 2 வருஷம் ஒரு ட்ரிப்பு வந்துடுவான்.
ஆ, வந்துட்டு போகிறாரு.
வந்துட்டு போவான்.
ஓஹோ, அப்போ சிட்டிசன் ஆகிட்டாரா?
சிட்டிசன் ஆகலை, வேணான்னு விட்டு முன்னாடியே வேணான்னு சொல்லி இப்போ எழுதி விட்டுட்டான்.
ஆஹா ஆ. எங்கள் சொந்தக்கார பையன் அங்கே மனைவியெல்லாம் அங்கேயே இருக்காங்க.
எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் எல்லாரும்
மனைவி அங்கே, பையன்லாம் ஒருத்தன் கஸ்டம்ஸில் இருக்கிறான், ஒருத்தன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான்.
இருக்காங்க இருக்காங்க, நிறைய எல்லாரும் அங்கே இருக்காங்க.
ஆமாம். ம்.
வாங்க.
வணக்கம். ம். சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களோட இது எடுத்துங்க. எப்போவுமே எனக்கு
அது இப்போ அடிக்கடி எடுத்துக்கிட்டு பார்த்துட்டு தான் இருக்கோம்.
உங்கள் குரல் இல்லை, குரல் இருக்குல்ல, 10 பேருக்கு காமிப்பேன்.
ஆ ஆமாம்,
பல உங்கள் அடுத்தபடியாக உங்கள் சந்ததியினர் பார்த்தாங்கன்னா பார்ப்பாங்க.
நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சரி.